அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் ஜி.நாகராஜன் அவர்கள் எழுதிய குறத்தி முடுக்கு நாவலை பற்றி தான் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி எழுத்தாளரை பற்றி சொல்லியே ஆகணும். இவர் ஒரு கணித பேராசிரியர். இவர் மதுரையில் ஒரு தனிப்பயிற்சி கல்லூரியில் பணியாற்றிட்டு இருக்கும்போது இவர் எங்கள் காலேஜில் கிளாஸ் எடுக்கிறாருன்னு அங்கே இருக்கிற தியேட்டர்களெல்லாம் ஸ்லைடு போடுவாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான பேராசிரியர். இவர் ஸ்கூல் படிக்கும்போது சர் CV ராமன்கிட்ட மெடலெல்லாம் வாங்கியிருக்கார். அதாவது 100க்கு 100 மார்க் மேத்ஸில் எடுத்ததுக்கு. அப்படி ஒரு திறமையான பேராசிரியர். ஆனால் இவருடைய எழுத்துக்கள் ஏன் வெகுஜன மக்களிடம் போய் சேரவில்லை அப்படிங்கிறது எனக்கு இவருடைய கதையெல்லாம் படிக்கும்போது தோணிகிட்டே இருந்துச்சு. அப்போ தான் இவரை பற்றி ஒரு லெட்ரு எழுத்தாளர் சுந்தர ராமசாமி அவர்கள் எழுதியிருந்த ஒரு லெட்டரை படித்தேன். அதில் அவர் சொல்லியிருக்காரு, ஜி.நாகராஜன் அவர்களுடைய எழுத்து வந்து ஒரு வீட்டின் பின்கட்டு வாசலை திறந்து விடுற மாதிரி. அதாவது ஒரு வீட்டில் வரவேற்பறை முன்கட்டு எப்படி இருக்குன்னா, அங்கே வந்து அலங்காரங்கள் தான் இருக்கும், எல்லாமே நீட்டாக இருக்கும். சாமி படம், சோஃபா, தாம்பூலம் இதுதான் இருக்கும். வர்றவங்கள வாங்க வாங்கன்னு வரவேற்கிறது. எப்பவுமே சிரிச்ச முகமாக இருப்பாங்க முன்கட்டில். அதே பின்கட்டு போய் பார்த்துருக்கீங்களா? பின்கட்டில் என்ன இருக்கும்? கழுவு போட்ட பாத்திரம், துவைக்க போட்ட துணி, அழுக்கு, அந்த மாதிரி எந்த அலங்காரங்களும் இல்லாததான் பின்கட்டு. இவருடைய எழுத்துக்கள் வந்து பின்கட்டு மாதிரி. அதைய அந்த பின்கட்டு பார்க்கறதுக்காக நமக்கு ஒரு சாளரத்தை திறந்து விட்டுருக்காரு. அப்படிதான் இவருடைய எழுத்துக்கள் இருக்குது. எந்த ஒரு நாடகத்தன்மையோ அலங்காரங்களோ இல்லாமல் எழுதியிருப்பார் ஜி.நாகராஜன் அவர்கள். எந்த நாடகத்தன்மையும் இல்லாமல் எழுதும் எழுத்துக்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. ஏன்னா ஒரு கதையாகட்டும், ஒரு சிறுகதையாகட்டும், ஒரு நாவலாகட்டும், அதில் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு கேரக்டர்கள் வந்து ரொம்ப பிடிச்சி போகும். அதில் வந்து நம்மளை வந்து பொருத்தி பார்ப்போம். அது அந்த மாதிரி ஜி.நாகராஜனுடைய அவர்களுடைய எழுத்துக்களில் நம்ம பொருத்தி பார்க்கவே முடியாது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப ராவாக எழுதியிருப்பார். நம்மளுக்கு எப்பவுமே வந்து நம்மளால் முடியாதது தானே நம்ம நினச்சி பார்ப்போம். ஒரு ராஜா இல்லை ஒன்று பண்ண முடியாத ஒரு ஹீரோ, நம்மளால் பண்ண முடியாத ஒரு ஹீரோ பண்ணுவார். அதில் நம்மளை பொருத்தி பார்க்கறதுக்கு தானே நம்மளுக்கு பிடிக்கும். ஆனால் இவருடைய எழுத்துக்கள் அப்படி கிடையவே கிடையாது. ஒரு மனிதன் தனியாக இருக்கும்போது அவன் எப்படி இருக்கான், அதுதான் அவனுடைய சுயரூபம். 4 பேர் கூட இருக்கும்போது அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான், அன்பாக பேசுகிறான் அப்படின்னா அது அவனுடைய சுயரூபம் கிடையாது, அவனுடைய தனி குணம் கிடையாது. அவன் தனியாக இருக்கும்போது அவன் என்னென்ன பண்ணுறான், என்னென்ன எப்படி கோவப்படுறான், மற்றவங்கள பற்றி என்ன நினைக்கிறான், அதுதான் அவனுடைய உண்மையான குணம். அந்த மாதிரி உண்மையான குணத்தை தான் ஜி.நாகராஜன் அவர்கள் எழுதியிருக்கார். அதுவும் இந்த குறத்தி முடுக்கு நாவலில் வந்து நிறைய கேரக்டர்ஸ் வரும். குறத்தி முடுக்கு அப்படின்னா விலைமாதர்கள் இருக்கக்கூடிய இடம்தான் குறத்தி முடுக்கு. இந்த கதை ஆரம்பிக்கும் போதே இவர் எழுதியிருப்பார், இதையெல்லாம் ஏன் எழுதுறேன்னு கேட்காதீங்க படிக்கிறவங்க, ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு கேட்டுக்கோங்க, கேட்டுட்டு அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிங்க, ஏன் இதையெல்லாம் எழுதுறீங்கன்னு கேட்டுட்டு தப்பிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். குறத்தி முடுக்கு நாவலில் வர்ற பெண்கள், இந்த குறத்தி முடுக்கு அந்த தெருவுக்கு அந்த பெண்களெல்லாம் எப்படி வந்திருப்பாங்க? ஒன்று அவங்க ஹஸ்பண்டுனாலேயே இந்த தொழிலுக்கு கொண்டு வந்து விட்டுருப்பாங்க, இல்லை காதலன் ஏமாற்றி கூட்டி கொண்டு வந்து விட்டுருப்பான், இல்லை அந்த பெண்களே விரும்பி இந்த தொழிலில் ஈடுபடுறதுக்காக வந்திருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பெண்களை பற்றி எழுதியிருப்பார். அதே மாதிரி ஆண்களை பற்றியும் அங்கே வர்ற ஆண்கள் ஒவ்வொருத்தருடைய உண்மையான கேரக்டரையும் அப்படியே எழுதியிருப்பார். ஒருத்தனுக்கு ரொம்ப ஆசை இங்கே வரணும்னு, ஆனால் அவன் வந்து பணம் அதிகமாக செலவு பண்ணக்கூடாதுன்னு நினைப்பான். ரொம்ப கராராக பேசுகிறது. கடைசியில் வந்துட்டு 5 ரூபா பேசி 3 ரூபா பேசி 1.5 ரூபா கொடுத்துட்டு அவனுடைய ஆசையை அடக்கிட்டு போகிறது, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். இதில் மரகதங்கிற ஒரு பொண்ணு வந்துட்டு அவன் இந்த தொழிலையே இருந்தாலும் அவளுக்குன்னு ஒரு காதலன் வேணும்னு ஆசைப்பட்டு காதலனையும் கண்டடைகிறான். அவனுக்கு என்ன கேட்டாலும் கொடுத்துட்றான், பணம் கொடுக்குறா, நகை கொடுக்குறா. ஆனால் இவங்களையெல்லாம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு பேர் அத்தா. இந்த கதை வந்த வருஷம் வந்து 1963. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 1963 இந்த கதை வெளிவந்திருக்கு. அது இவரே பித்தன் பட்டறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிப்பகத்தில் வந்து பதிப்பகம் ஆரம்பித்து இவரே வெளியிட்டிருக்கார். ஆனால் அது அவ்வளோவா அதிகமாக போகலை. இந்த மாதிரி ஒரு கதை எழுதுகிற யார் படிப்பாங்க? ஆண்கள் படிப்பாங்க. ஆனால் அப்போல்லாம் பெண்கள் இந்த கதையெல்லாம் படிச்சிருக்க மாட்டாங்க இந்த புக்கு. ஏன்னா 1963 எல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஒரு வீட்டுக்குள்ளே என்ன பொருள் போகணுன்னாலும் அந்த வீட்டை ஆண் தான் வாங்கி கொண்டு போய் கொடுப்பான். அப்போ இந்த மாதிரி புக்கு அவன் படிச்சுட்டு இது வீட்டுக்கு வேணுமா அப்படின்னு யோசிச்சிருப்பான்ல, அவன் கண்டிப்பாக கொண்டு போய் கொடுத்துருக்க மாட்டான். அதனால் இது அவ்வளோக்கா வெகுஜன மக்கள்கிட்ட போகவே இல்லை. இந்த கதை மட்டும் இல்லை, நிறைய ஜி.நாகராஜன் அவரோட எழுத்துக்கள், நிறைய சிறுகதைகள், இன்னும் 2-3 நாவல்கள், அதெல்லாம் வந்து அதிகமாக யாருமே படிக்கலை. இப்போ தான் ஒவ்வொருத்தங்களாக அது படிச்சுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் படித்தாலும் யாரும் அதை வந்து சிபாரிசு பண்ணுற மாதிரி எனக்கு தெரியலை. குறத்தி முடுக்கில் தொழில் செய்கிற பெண்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு நிறைவேறாத ஆசை இருக்கும். செண்பகங்கிற பொண்ணுக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை, மரகதத்துக்கு தனியாக ஒரு காதலன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசை, தங்கத்துக்கு வந்து தன் கணவன் கூட தனியாக குடிசையிலேயே இருந்தாலும் சாப்பாடு செஞ்சு போட்டு கணவன் கூட வாழணும்னு ஆசை. இதில் வர்ற பத்திரிகை நிருபர் கேரக்டர் மூலமாக ஒட்டுமொத்த ஆண்களையுமே படம் பிடிச்சு காட்டியிருப்பார். தங்கத்துக்கிட்ட மட்டுமே போகிற அந்த பத்திரிகை நிருபர் வேறு எந்த பெண்கள்கிட்டையும் போக மாட்டாப்புல. அந்த தங்கத்தை வந்து தனியாக நம்ம வீடு எடுத்து வச்சுக்கலாமான்னு ஒரு தடவை யோசிப்பார். ஒரு தடவை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு யோசிப்பார். இந்த மாதிரி ஆனாலும் கல்யாணம் பண்ணாலோ இல்லை தனியாக வீடு எடுத்து வச்சாலோ நம்ம இல்லைன்னா வேற ஒருத்தவங்க கூட இருப்பாளே அப்படிங்கிற மாதிரி யோசிப்பார். இந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனையும் வந்து இந்த ஒரு கேரக்டருக்குள்ளேயே பூத்தி பூத்தி நம்மளுக்கு காட்டியிருப்பார் ஆசிரியர். குறத்தி முடுக்கு கதையில் கடைசியாக வர்ற ஒரு கேரக்டர் வந்து தேவயானை. சின்ன பொண்ணு. ஆனால் அவள் வந்து அவளுடைய விதி இந்த குறத்தி முடுக்கில் வந்து சேர்ந்துட்டா. ஆனால் அவள் வந்து ஒவ்வொரு தடவையும் தற்கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாள். ஒவ்வொரு தடவையும் தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருப்பாள். இந்த குறத்தி முடுக்கு நாவல் எழுதின ஜி.நாகராஜன் அவர்களை வந்துட்டு எனக்கு காட்டணும்னு ரொம்ப ஆசை உங்களுக்கெல்லாம். இவர் தான் நல்லா ஸ்டாலின் மீசை வச்சு ரொம்ப உடம்பு வந்து உறுதியாக வச்சுருந்துருப்பார். ஜி.நாகராஜன் அவர்களுடைய எழுத்துக்களை பற்றி சுந்தர ராமசாமி சொல்லியிருக்கிறது என்னன்னு பார்த்துடலாம். முத்தாய்ப்பு வைத்து முடிவு சொல்ல ஆசிரியர் காட்டும் தயக்கம் அல்லது பரிபூர்ண விலகல் கலைபூர்வமானது. அதாவது ஜி.நாகராஜன் அவருடைய எழுத்துக்களில் வந்துட்டு எந்த கதையிலையுமே வந்து ஒரு முடிவு இருக்காது. ஒரு நிகழ்வை பார்த்தாருன்னா அதை அப்படியே எழுதியிருப்பார், அவ்வளோதான். வாழ்க்கையின் பரப்பையும் விசித்திரங்களையும் சிக்கல்களையும் அனுபவபூர்வமாக மனதில் ஏற்றுக்கொண்டு விட்ட கலைஞனின் பொறுப்புணர்ச்சி அது. கதை பண்ணுகிறவர்களோ முடிவுகளையும் தீர்மானங்களையும் பாராவுக்கு பாரா செங்கல் வண்டிகளாய் சரித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இப்போல்லாம் கதைன்னா வந்துட்டா அதுக்கு வந்து ஒரு தீர்வு இருக்கணும். கண்டிப்பாக மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுற மாதிரி கதை எழுதணும் அப்படி தான் இப்போல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் சுந்தர ராமசாமி அவர்கள் வந்து ஜிஎன்னை பற்றி இப்படி சொல்லியிருக்காரு. இந்த கலைஞனின் உலகிற்குள் உங்களை மகிழ்ச்சியுடனும் மிகுந்த நம்பிக்கையுடனும் அழைக்கிறேன். நானும் இதே தான் சொல்ல வரேன். கண்டிப்பாக ஜிஎன் அவர்களின் எழுத்துக்களை இதுவரைக்கும் வாசிக்காதவங்க இனிமேலாவது வாசிங்க. வாய்ப்பளித்த PAPER SCREEN YouTube சேனலுக்கு நன்றி. வணக்கம்.